ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, சீமான், விஜய் ஆகியோரை தங்கள் கூட்டணியில் வந்து சேருமாறு அழைப்பு விடுத்தார். ஆனால் தீமையை வைத்து எப்படி தீமையை அழிக்க முடியும் என சீமான் தனது பாணியில் பதிலடி கொடுத்துள்ளார்.
தீமைக்கு மாற்று தீமை இல்லை. நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம். அதே தான் நான் சொல்றேன், 8 மாதம் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க.
திமுகவை வீழ்த்துவதற்கு நீங்க வந்து கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓரணியில
திமுக சொல்லுது பிஜேபி வரவிடாம வீழ்த்தணும்ட்டு, அது ஒரு அணி. திமுக மறுபடியும் வரவிடக்கூடாது, அதை வீழ்த்தணும்னு அது ஒரு அணி. அவங்க ஓரணி ஓரணிங்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் ஒரே அணியில இருக்கிறோம். இது எல்லாத்தையும் வீழ்த்தணும்ட்டு எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. ஒரு தீமைக்கு மாற்று தீமை இல்லை. நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம்.
8 மாதத்துல மாற்றம் இருக்கா சார்? 8 மாதத்துல நாம் தமிழர் கட்சியில மாற்றம் இருக்குங்களா?
நாம் தமிழர் கட்சியில மாற்றம் இல்லை.
கூட்டணி வரத்துக்கான முடிவு அல்லது இல்ல?
முடிவுல இப்ப ஏன் எப்படி கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தான் ஒரு முடிவு பண்றாரு.
அத கேட்கறது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கொஸ்டினை மாத்தி மாத்தி கேட்டாலும் ஒரே பதில் தான் கொண்டு
அதான் தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி என் கூட்டணி தான். 8 மாசம் பொறுத்துருங்க, என் மாநாட்டுல அறிவிக்கிறேன். இப்ப அவசரப்பட
பொறுத்திருங்கள், மாநாட்டில்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் அழைப்பை விஜயும் நிராகரித்துள்ளார். அந்த கட்சி சார்பில் வெளியிடப்பட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மாற்றத்தை விரும்பும் தமிழக மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் தலைமையில் 2026 தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று புது வரலாறு படைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.